கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் 26வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். இஸ்ரவேலிலே யுத்தத்திற்கு புறப்படத்தக்கவர்கள் எல்லாரும் இரண்டாவது முறையாக எங்கு எண்ணப்பட்டார்கள்? மோவாபின் சமனான வெளிகளில். இஸ்ரவேலிலே யுத்தத்திற்கு புறப்படத்தக்கவர்கள் எல்லாரையும் இரண்டாவது முறையாக எண்ணியவர்கள் யார்? மோசேயும் ஆசாரியனாகிய எலெயாசாரும். மோவாபின் சமனான வெளிகள் எங்கே உள்ளது? எரிகோவின் அருகே இருக்கும் யோர்தானுக்கு இப்பாலே. மோவாபின் சமனான வெளிகளில் எத்தனை வயது முதற்கொண்டிருக்கிறவர்களை எண்ணினார்கள்? 20 வயது முதற்கொண்டிருக்கிறவர்களை. இஸ்ரவேலின் மூத்த குமாரன் யார்? ரூபன். ரூபனுடைய குமாரர் குடும்பத்துக்கு தகப்பனானவர்கள் யார்? ஆனோக்கு, பல்லு, எஸ்ரோன், கர்மி. ரூபனியரின் குடும்பங்களில் எண்ணப்பட்டவர்கள் எத்தனை பேர்? 43,730 பேர். பல்லூவின் குமாரன் பெயர் என்ன? எலியாப். எலியாபின் குமாரர்கள் பெயர் என்ன? நேமுவேல், தாத்தான், அபிராம். சபையில் பேர் பெற்றவர்களாயிருந்தது யார்?
தாத்தான், அபிராம். தாத்தான், அபிராம் யாருக்கு விரோதமாக போராட்டம் பண்ணினார்கள்? கர்த்தருக்கு விரோதமாக. தாத்தான், அபிராம் யாருடைய கூட்டாளிகளானார்கள்? கோராகின் கூட்டாளிகள். தாத்தான், அபிராம் யாருக்கு விரோதமாக விவாதம் பண்ணினவர்கள்? மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக. பூமி தன் வாயை திறந்து யாரையெல்லாம் விழுங்கி போட்டது? தாத்தான், அபிராம், கோராகு. அக்கினி எத்தனை பேரை பட்சித்தது? 250 பேரை. செத்து அடையாளமானவர்கள் யார்? கோராகின் கூட்டத்தார். யாருடைய குமாரர் சாகவில்லை? கோராகின் குமாரர். சிமியோனுடைய குமாரர் குடும்பத்துக்கு தகப்பனானவர்கள் யார்? நேமுவேல், யாமினி, யாகீன், சேராகு, சவுல். சிமியோனியரின் குடும்பங்களில் எண்ணப்பட்டவர்கள் எத்தனை பேர்? 22,200 பேர். காத்துடைய குமாரர் குடும்பத்துக்கு தகப்பனானவர்கள் யார்? சிப்போன், ஆகி, சூனி, ஒஸ்னி, ஏரி, ஆரோத், அரேலி. காத் புத்திரரின் குடும்பங்களில் எண்ணப்பட்டவர்கள் எத்தனை பேர்?
40,500 பேர். யூதாவின் செத்துப்போன குமாரர்கள் யாவர்? ஏர், ஓனான். ஏரும் ஓனானும் எந்த தேசத்தில் செத்துப்போனார்கள்? கானான் தேசத்தில். யூதாவுடைய குமாரர் குடும்பத்துக்கு தகப்பனானவர்கள் யார்? சேலா, பாரேஸ், சேரா, எஸ்ரோன், ஆமூல். யூதாவின் குடும்பங்களில் எண்ணப்பட்டவர்கள் எத்தனை பேர்? 76,500 பேர். இசக்காருடைய குமாரர் குடும்பத்துக்கு தகப்பனானவர்கள் யார்? தோலா, பூவா, யாசூப், சிம்ரோன். இசக்காரின் குடும்பங்களில் எண்ணப்பட்டவர்கள் எத்தனை பேர்? 64,300 பேர். செபுலோனுடைய குமாரர் குடும்பத்துக்கு தகப்பனானவர்கள் யார்? சேரேத், ஏலோன், யாலேயேல். செபுலோனியரின் குடும்பங்களில் எண்ணப்பட்டவர்கள் எத்தனை பேர்? 60,500 பேர். யோசேப்புடைய குமாரர்கள் யார்? மனாசே, எப்ராயீம். மனாசேயினுடைய குமாரர் குடும்பத்துக்கு தகப்பனானவர்கள் யார்? மாகீர், கிலெயாத், ஈயேசேர், ஏலேக், அஸ்ரியேல், சேகேம், செமீதா, ஏபேர். ஏபேரின் குமாரன் பெயர் என்ன? செலோப்பியாத். செலோப்பியாத்திற்கு குமாரர் இல்லாமல் யார் மாத்திரம் இருந்தார்கள்?
குமாரத்திகள் மாத்திரம். செலோப்பியாத்தின் குமாரத்திகள் பெயர் என்ன? மக்லாள், நோவாள், ஒக்லாள், மில்காள், திர்சாள். மனாசேயின் குடும்பங்களில் எண்ணப்பட்டவர்கள் எத்தனை பேர்? 52,700 பேர். எப்ராயிமுடைய குமாரர் குடும்பத்துக்கு தகப்பனானவர்கள் யார்? சுத்தலாக், பெகேர், தாகான், ஏரான். எப்ராயிம் புத்திரரின் குடும்பங்களில் எண்ணப்பட்டவர்கள் எத்தனை பேர்? 32,500 பேர். பென்யமீனுடைய குமாரர் குடும்பத்துக்கு தகப்பனானவர்கள் யார்? பேலா, அஸ்பேல், அகிராம், சுப்பாம், உப்பாம், ஆரேத், நாகமான். பென்யமீன் புத்திரரின் குடும்பங்களில் எண்ணப்பட்டவர்கள் எத்தனை பேர்? 45,600 பேர். தானுடைய குமாரர் குடும்பத்துக்கு தகப்பனானவர் யார்? சூகாம். சூகாமியரின் வம்சங்களில் எண்ணப்பட்டவர்கள் எத்தனை பேர்? 64,400 பேர். ஆசேருடைய குமாரர் குடும்பத்துக்கு தகப்பனானவர்கள் யார்? இம்னா, இஸ்வி, பெரியா, ஏபேர், மல்கியேல். ஆசேருடைய குமாரத்தியின் பேர் என்ன? சாராள். ஆசேர் புத்திரரின் குடும்பங்களில் எண்ணப்பட்டவர்கள் எத்தனை பேர்?
53,400 பேர். நப்தலியினுடைய குமாரர் குடும்பத்துக்கு தகப்பனானவர்கள் யார்? யாத்சியேல், கூனி, எத்சர், சில்லேம். நப்தலியின் குடும்பங்களில் எண்ணப்பட்டவர்கள் எத்தனை பேர்? 45,400 பேர். இஸ்ரவேல் புத்திரரில் எண்ணப்பட்டவர்கள் எத்தனை பேர்? 6,01,730 பேர். பேர்களின் இலக்கத்திற்கு தக்கதாய் தேசம் இஸ்ரவேல் புத்திரர்களுக்கு எப்படி பங்கிடப்பட வேண்டும்? சுதந்திரமாக. எத்தனை பேருக்கு அதிக சுதந்திரம் கொடுக்கப்பட வேண்டும்? அநேகம் பேருக்கு. எத்தனை பேருக்கு கொஞ்சம் சுதந்திரம் கொடுக்கப்பட வேண்டும்? கொஞ்சம் பேருக்கு. எதற்கு தக்கதாக இஸ்ரவேலர்களுக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட வேண்டும்? எண்ணப்பட்ட இலக்கத்திற்கு தக்கதாக. தேசத்தை எப்படி பங்கிட வேண்டும்? சீட்டு போட்டு. இஸ்ரவேலர்கள் தங்கள் பிதாக்களுடைய கோத்திரங்களுக்குரிய எவைகளின்படியே தேசத்தை சுதந்தரித்துக் கொள்ள வேண்டும்? நாமங்களின்படியே. அநேகம் பேர்களாயினும் கொஞ்சம் பேர்களாயினும் எது விழுந்தபடியே அவரவர்களுடைய சுதந்திரங்கள் பங்கிடப்பட வேண்டும். சீட்டு விழுந்தபடியே. எண்ணப்பட்ட லேவியரின் குடும்பத்துக்கு தகப்பனானவர்கள் யார்?
Gershon, Kohath, Merari, Libni, Hebron, Mahli, Mushi, Korah. அம்ராமின் தகப்பன் பெயர் என்ன? கோகாத். அம்ராமுடைய மனைவியின் பெயர் என்ன? யோகபேத். யோகபேத் எங்கு பிறந்தாள்? எகிப்தில். யோகபேத் எகிப்தில் யாருக்கு பிறந்த குமாரத்தி? லேவிக்கு. யோகபேத் அம்ராமுக்கு யாரையெல்லாம் பெற்றாள்? ஆரோன், மோசே, மிரியாம். ஆரோனுக்கு பிறந்தவர்கள் யாவர்? நாதாப், அபியூ, எலெயாசார், இத்தாமார். கர்த்தருடைய சந்நிதியில் அந்நிய அக்கினியை கொண்டு வந்தபோது செத்து போனவர்கள் யாவர்? நாதாப், அபியூ. நாதாபும் அபியூவும் கர்த்தருடைய சந்நிதியில் எதை கொண்டு வந்தபோது செத்து போனார்கள்? அந்நிய அக்கினியை. லேவியர்களில் ஒரு மாதத்து ஆண் பிள்ளை முதலாக எண்ணப்பட்டவர்கள் எத்தனை பேர்? 23,000 பேர். இஸ்ரவேல் புத்திரரின் நடுவே யாருக்கு சுதந்திரம் கொடுக்கப்படவில்லை? லேவியர்களுக்கு. லேவியர்கள் இஸ்ரவேல் புத்திரரின் எதற்கு உட்படவில்லை? இலக்கத்திற்கு. எரிகோவின் அருகே இருக்கும் யோர்தானுக்கு இப்பாலே மோவாபின் சமனான வெளிகளில் இஸ்ரவேல் புத்திரரை எண்ணினவர்கள் யார்?
மோசேயும் ஆசாரியனாகிய எலெயாசாரும். சீனாய் வனாந்தரத்தில் இஸ்ரவேல் புத்திரரை எண்ணினவர்கள் யார்? மோசேயும் ஆசாரியனாகிய ஆரோனும். வனாந்தரத்தில் சாகவே சாவார்கள் என்று யார் யாரை குறித்து சொல்லியிருந்தது? கர்த்தர் இஸ்ரவேலர்களை குறித்து. சீனாய் வனாந்தரத்தில் எண்ணப்பட்டவர்களில் மீதியாய் இருந்தவர்கள் யார்? காலேப், யோசுவா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் வேதத்தையும் வாசித்து இந்த கேள்விகளை கேட்டு உங்களுக்கு பதில்கள் தெரிகிறதா என்று உங்களை நீங்களே தற்பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து உயர்த்துவாராக. ஆமேன்.